ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னென்னா மூணு ரோலில் ஒரு பேஸ்கெட் போட்டிருக்கேன். அது அது வீடியோ தான் எடுத்திருக்கேன். இது வந்து மொத்தம் முப்பத்தி அஞ்சு ஒயர் வெட்டணும். முப்பத்தி அஞ்சு ஒயரு நான் வந்து கீழே ரன்னிங் ஒயர் வச்சு அப்படி தான் போடணும். ஒவ்வொரு ஒயரும் வச்சும் நான் ரெண்டு ரெண்டு கலராக ஜாயின் பண்ணியிருக்கேன். சென்டரில் மட்டும் ஒரு ஆரஞ்சு கலர் ஒயர் இருந்தது, அதை நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து ஏழே முக்கால் அடி ஒவ்வொரு ஒயரும். முப்பத்தஞ்சு பூ வெட்டணும். நான் எல்லோ கலரில் பதினஞ்சு ஒயர் வெட்டினேன். பச்சை கலரில் பத்து, கிரே கலரில் பத்து, அப்படி தான் வெட்டியிருக்கேன். மொத்தம் முப்பத்தி அஞ்சு ஒயரு. அடி வந்து முப்பத்தஞ்சு பூ ஜாயின் பண்ணி மொத்தம் பதிமூணு லைன் போடணும் ரன்னிங் ஒயர் வச்சு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அப்படியே போட்டுக்கலாம். கிரே கலர் மட்டும் வேணும்னாலும் அப்படியே போட்டுக்கலாம். பச்சை கலர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படியோ அப்படி போட்டுக்கலாம். அப்புறம் மேலே வந்து மொத்தமாக முப்பது முப்பது பூ போட்டிருக்கேன். மேலே உயரம் முப்பது. அது ஒன்று மடக்கிட்டோம்னா இருபத்தி ஒம்பது இல்லைன்னா இருபத்தி எட்டு, ம் சாரி இருபத்தி ஒம்பது இருக்கும். அப்புறம் இது வந்து கைப்பிடி வந்து பத்தடி பதினோரு அடி வெட்டிக்கோங்க நீங்கள். பதினோரு அடியில் மேல் ஒயரு எல்லோ ஒன்று, பச்சை ஒன்று, உள் ஒயர் வந்து நாலரை அடி. நாலரை அடியில் வந்து ஒரு ஏழு ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், லைனாக இருக்குது ஒரே மாதிரி. அப்புறம் இந்த குமிழெல்லாம் வச்சுட்டு கூட பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்காக நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.